வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தன் என்று சொல்ல கலங்கிடுமே. செந்தில் நகர் சேவகா என்று திருநீற்று அணிபவருக்கு மேவ வராதே வினை. சிங்கார வேலனுக்கு அரோகரா. என் தங்கமே, இந்த சிங்காரவேலன் என்னை இன்று சாதாரணமாக நினைத்து கடந்து விடாதே. ஏனென்றால் இந் நாளைய விடியல் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு அதிசயத்தை நடத்தக்கூடிய ஒரு ஆணை பற்றி நான் உனக்கு சொல்லிவிட வந்திருக்கின்றேன். என் தங்கமே, உன் வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் எது வந்தாலும் அவையெல்லாம் உன்னை தொடர்ந்து வந்து உனக்கான மகிழ்ச்சியை நிச்சயமாக நல்லபடியாக கொடுக்கின்றது அல்லவா? உன்னோடு நான் வருகின்ற இந்த நேரங்கள் முருகன் சிங்காரவேலன் உன் முன்னால் நின்று உனக்கான வெற்றி செய்தியினை ஒவ்வொன்றாக தினம் தினம் எடுத்துச் சொல்லிக் கொண்டிருக்கும் பொழுது நீ அதனை முழுமையாக உணர்ந்துவிட்டால், முழுமையாக நம்பிவிட்டால் நிச்சயமாக உனக்கு நல்லது நடப்பதை உன்னால் தெரிந்து கொள்ள முடியும். இனிமேல் எதையும் எண்ணி கலக்கமடையாமல் உனக்கு நடக்கக்கூடிய சந்தோஷங்களை நீ தெளிவாக புரிந்து கொண்டு உன் முருகன் என்னுடைய வார்த்தைகளை கேட்கத் தொடங்கு. ஒரு ஆண் உனக்காக மிகப்பெரிய உதவியை செய்ய போகின்றார். இவர் நாளைய தினம் உன் வாழ்க்கையில் ஒரு அதிசயத்தை நடத்தப் போகின்றார் என்றால் நிச்சயமாக அது என்னவென்று கேட்காமல் என் தங்கம் சென்று விடாதே. யாரும் யாருக்கும் இங்கு எந்த ஒரு உதவிகளையும் செய்வதற்கு முன்வருவதில்லை. யாரும் யாருக்கும் வாழ்க்கையில் எந்த ஒரு நல்லதையும் செய்ய நினைப்பதில்லை. அதையும் தாண்டி யாராவது ஒருவர் இன்னொருவருக்கு சந்தோஷத்தை கொடுக்க வேண்டும் என்று நினைக்கின்றார்கள் என்றால் நிச்சயமாக அந்த இடத்தில் நீ உனக்கான விஷயங்களை சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். உனக்கான உண்மைகளை நீ நிறைவாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். நடந்து முடிந்ததை எல்லாம் எண்ணி கலக்கம் கொள்ளாதே. உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை நினைத்து நீ சந்தோஷப்பட வேண்டிய நேரம். இனியும் இந்த வாழ்க்கையில் உனக்கு வரக்கூடிய எல்லா விஷயங்களையும் நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் இது. இந்த காலம் உனக்கு எதையெல்லாம் எடுத்துச் சொன்னாலும் என் தங்கம் நீ அதையெல்லாம் தெரிந்து உனக்கான நன்மைகளை நீ தேடி தேடி பெற்றுக்கொள்ள வேண்டிய கட்டாயம் உனக்கு வந்துவிட்டது. என் தங்கமே, இந்த தருணத்தில் நமக்கென ஒருவர் உதவி செய்ய வருகின்றார் என்றால் அவரை நாம் எந்த தருணத்திலும் விட்டுவிடக்கூடாது. எந்த சூழ்நிலையிலும் அவரினுடைய நட்பை நாம் இழந்துவிடக்கூடாது. இது போன்ற ஒரு நட்பு கிடைப்பதற்கு நிச்சயமாக பல புண்ணியங்களை நாம் பெற்றிருக்க வேண்டும் என்பதனை முதலில் நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். யாராலும் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற நன்மைகளுக்கு எப்பொழுதுமே சந்தோஷப்பட முடியாது. ஆனால் நான் சொல்கின்ற இந்த ஆண் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற சந்தோஷங்களுக்கு காரணமாக இருக்கக்கூடியவர். இவர் உன் முன்னால் நின்று உனக்கான மகிழ்ச்சியை தரக்கூடியவர். எப்பொழுதும் இந்த வாழ்க்கையின் வெற்றியை உனக்கு உணர்த்தக்கூடியவர். எந்த நிலையிலும் நீ விரும்புகின்ற விஷயங்களை இல்லை என்று மறுக்காமல் கொடுக்கக்கூடியவர். என் தங்கமே, தேவைகள் என்னவென்று நமக்கு தெரியும் பொழுது அந்த தேவைகளுக்கு ஏற்றாற் போல மட்டும்தான் நாம் எதற்கும் ஆசைப்பட வேண்டும். பேராசைப்படக்கூடாது. உன்னுடைய ஆசை நியாயமானதாக இருக்கும் பொழுது, உன்னுடைய ஆசைகள் உண்மையானதாக இருக்கும் பொழுது நிச்சயமாக நீ வேண்டியது எல்லாமும் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்தே தீரும். நீ விரும்புகின்ற விஷயங்கள் அத்தனையும் உனக்கு நடந்தே தீரும். அப்படித்தான் நாளைய தினம் உன் வாழ்க்கையில் ஒரு அதிசயத்தை நடத்தி கொடுக்கக்கூடியவர் இருப்பவர் இந்த ஆண். உன்னுடைய நியாயமான ஆசைகளுக்கு மட்டுமே செவி சாய்க்கக்கூடியவர். நீ என்ன வேண்டும் என்று கேட்டாலும் அதில் இருக்கின்ற உண்மையை என்னவென்று ஆராயக்கூடியவர். உன் வாழ்க்கையின் ஒட்டுமொத்த அதிசயத்தையும் நடத்த வேண்டி இவர் வருகின்ற இந்த நேரம் எக்காரணம் கொண்டும் என் தங்கம் இவரை நீ தவிர்த்து விடலாகாது. இனிமேலாவது நடப்பது எல்லாம் என்னவென்று புரிந்து கொள். உன்னை சூழ்ந்து வருகின்ற சந்தோஷத்திற்கெல்லாம் முழுமையான காரணமாக இவர்தான் மாறப்போகின்றார். முழுமையான வெற்றியை இவர்தான் உனக்கு கொடுக்க போகின்றார். அது யார்? அவர் உனக்கு செய்யக்கூடிய விஷயங்கள் உன் வாழ்க்கையில் உனக்கு எதை கொடுக்கும் என்பதனை நீ கட்டாயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, சில சூழ்நிலைகளை எல்லாம் நாம் ஏற்றுக்கொள்ளும் விதத்தில் ஏற்றுக்கொண்டால் மட்டும்தான் இந்த வாழ்க்கை நமக்கு நிச்சயமாக பேரானந்தத்தை கொடுக்கும், நமக்கு பேரதிசயத்தை நடத்தும். எதையும் கடந்து நீ எதிர்பார்க்கின்ற இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் உனக்கே உனக்கான ஒவ்வொரு உண்மைகளையும் நிறைவாக எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, சிங்காரவேலன் இன்று ஒரு விஷயத்தை நடத்தும் பொழுது நிச்சயமாக அது இந்த வாழ்க்கையில் நீ கனவிலும் மறக்க முடியாத ஒரு விஷயமாக இருக்கும். அப்படி ஒரு விஷயத்தை தான் நாளைய விடியலில் உன் வாழ்க்கையில் இந்த ஆண் நடத்தி கொடுக்க போகின்றார். நாளைய தினம் வியாழக்கிழமையினுடைய விடியல் அல்லவா? குபேர பகவானுக்கு உகந்த நாள் அல்லவா? அதுவும் ஆடி அமாவாசை அல்லவா? குபேர பெருமான் உன் வாழ்க்கையில் உனக்கான பேரதிசயத்தை நடத்தக்கூடிய விடியல் அல்லவா? என் தங்கமே, இந்த நாளில் அவரிடத்தில் உனக்கு வேண்டிய விஷயங்களை நீ கேட்பதற்கு முன்பாக நீ என்ன வேண்டும், எவ்வளவு வேண்டும் என்பதனை உறுதியாக மனதிற்குள் நீ தெளிய வைத்துக்கொள். எப்படியும் குபேர பகவானிடத்தில் சென்று பணத்தை தான் கேட்கப் போகின்றோம் அல்லவா?
நமக்கு வேண்டிய செல்வத்தை தான் கேட்கப் போகின்றோம் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது அது உன்னுடைய தேவைக்கு அன்றி பேராசைக்கானதாக இருக்கக்கூடாது. அப்படி பேராசைப்பட்டு அவரிடத்தில் கேட்போமானால் கிடைப்பதும் கிடைக்காமல் போய்விடும் என்பதனை நீ முதலில் புரிந்து கொள். உனக்கு நடப்பதும் நடக்காமல் போய்விடும் என்பதனை நீ தெரிந்து கொள். இன்று இந்த சிங்காரவேலன் சொல்கின்ற விஷயங்கள் அத்தனைக்கும் சேர்த்து வைத்த ஒரு மாற்றத்தை நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் நீ பெற்றுக்கொள்ள வேண்டிய தருணம் உனக்கு வந்துவிட்டது. முருகன் சிங்காரவேலன் உன்னை தேடி வந்து உனக்கு நடத்துகின்ற இந்த அதிசயங்கள் ஒவ்வொன்றும் இனிமேல் உன்னை பேரானந்தப்படுத்தும். நாளைய தினம் குபேர பகவானுக்கு ஒரு தாம்பூலத்தட்டில் சில்லறைகளை பரப்பி அதன் மேல் அவரினுடைய உருவ சிலையை நீ வைக்கும் பொழுது அதன் அருகில் மூன்று ஏலக்காயை வைத்துவிடு. பண வசியத்தை ஏற்படுத்தக்கூடிய இந்த ஏலக்காய் குபேர பகவானுக்கு அடியில் வந்து சேரும் பொழுது, அதுவும் சில்லறைகளோடு அந்த இடத்தில் இருக்கும் பொழுது நிச்சயமாக பணவரவை மிக விரைவாக உன் இல்லத்திற்குள் ஈர்த்து கொண்டு வந்துவிடும். உனக்கான எல்லா தேவைகளையும் நிச்சயமாக உறுதியாக உடனடியாக கொண்டு வந்துவிடும். இதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம். இதனை நாளைய தினம் நீ சரியாக செய்துவிட்டாயானால் நிச்சயமாக இது உனக்கு முழுமையான பலன்களை எளிதாக கொடுக்கும். அது மட்டுமா, ஒரு கண்ணாடி கிண்ணத்தில் சில்லறைகளை நிரப்பிவை. குபேர பகவான் முன்னிலையில் அந்த சில்லறைகளை அதில் நீ எடுத்து அவர் முன்னிலையில் போடு. அந்த சத்தத்தை அவர் கேட்கும் பொழுது, சில்லறை குலுங்குகின்ற சத்தம் அவருக்கு கேட்கும் பொழுது உன் இல்லத்தில் மனமுவந்து உனக்கு சந்தோஷமாக பணத்தை அள்ளி கொடுப்பார் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமுமே இனி எப்பொழுதும் உனக்கு பேரானந்தத்தை கொடுக்கட்டும். மேலும் உனக்குள் நல்ல மாற்றத்தை கொடுக்கட்டும். நம்பிக்கை கொண்ட இந்த வாழ்க்கை உனக்கு நன்மைகளை தரட்டும். எதையும் கடந்து உன் வெற்றியை நீ உறுதி செய்திட எப்பொழுதும் பெருமகிழ்ச்சியோடு வாழ்க. சிங்காரவேலனுக்கு அரோகரா.